நான் என்னோடய நடைப்பயணத்தை முடிச்சிட்டேன். நான் ஒரே ஒன்று மட்டும் இங்கே காமிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இது வந்து தொடர் வண்டி போகிற இடம், ரயில் வண்டி போகிற இடம். இது வந்து மேலே ஒரு பாலம் இருக்குது. அது வந்து மெயின் ரோடு ஹைவேஸ்க்கு வந்து போய் ஜாயின் பண்ணிவிடும். கீழே நான் அந்த பக்கம் போகணுன்னா மேலே வந்து ஒன்று படிக்கட்டில் ஏறி போகிற மாதிரி வாய்ப்பு வச்சுருக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கு கீழே ஒரு சின்ன ஒரு நடை இது மாதிரி போட்டு, ரயில்வே இருக்கிறதுனால அதுக்கு நம்ம தப்பி தவறி கூட நம்மளோ குழந்தைங்களோ போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலி ஃபுல்லாக அந்த எண்டு வரைக்கும், நடக்கிற எண்டு வரைக்கும் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த சைட்லேருந்தும் இந்த இதில் யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி என்னால் இதுக்கு மேலே ஏறியும் அந்த இதை கிராஸ் பண்ண முடியாது. ஏன்னா அங்கேயும் ஒரு பிளாக்கெட் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ வேலையை வந்து இங்கே பண்ணுறாங்க. நம்ம ஊர்லேயும் வந்து ஒரு சின்ன சின்ன குளம் முதற்கொண்டு இந்த மாதிரி பாதுகாத்துங்க வைக்கணும்.